இந்த முக்கியமான நிகழ்வில் தெலுங்கானா முதலமைச்சர் அவர்களை சிறப்பு விருந்தினராக நமது அரசாங்கம் அவர்களை அழைத்துள்ளது. ஸோ அவர்களும் கலந்து கொள்ள உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஒரு 7 சிறப்பான திட்டங்களை பற்றி நாம் எடுத்துக்காட்டாக அமைக்கப்பட்டுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற தமிழ்நாட்டின் மாபெரும் கல்வி சாதனையின் கொண்டாட்டம் நடைபெற உள்ளது. இந்த முக்கியமான நிகழ்வில் தெலுங்கானா முதலமைச்சர் அவர்களை சிறப்பு விருந்தினராக நமது அரசாங்கம் அவர்களை அழைத்துள்ளது. ஸோ அவர்களும் கலந்து கொள்ள உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி நேரு உள்விளையாட்டரங்கத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரத்துக்கு நம்ம சிறப்பு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் ஒரு 7 சிறப்பான திட்டங்களை பற்றி நாம் எடுத்துக்காட்டாக அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நான் முதல்வன், நம்மளுடைய முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், விளையாட்டின் சாதனையாளர்கள், சிறப்பு குழந்தை சாதனையாளர்கள், இது போன்ற 7 திட்டங்களை உள்ளடக்கிய இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 4 மணிலேருந்து 6:30 மணி வரை, 7 மணி வரைக்கும் ஒவ்வொரு இந்த சிறப்பு திட்டத்தின் பற்றிய சாதனையாளர்கள், பயன்பெற்றவர்கள், பங்கேற்பாளர்கள், ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சொல்லக்கூடியவங்களாம் கலந்துக்குவாங்க. அவங்களுடைய அனுபவங்களை பகிர்வார்கள். அதன் பின்னர் 7 மணி போல் சிறப்பு நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் தெலுங்கானா சிஎம் வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆண்டுக்கான 25-26 ஆண்டுக்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களுக்கான ஃபண்டு ரிலீஸும் அந்த மாணவருக்கான 1000 ருபீஸ் தரக்கூடிய இது ஏற்பாடு பண்ணும். ஸோ இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா 2.57 லட்சம் குழந்தைகள் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன்பெற உள்ளார்கள். ஸோ இந்த லான்ச்சும் வந்து இந்த நிகழ்வோடு சேர்த்து இணைக்கப்பட்டுள்ளது.
Taste Daily. Taste the Daily.